நம்முடைய காஞ்சிபுரம் மாநகரத்திலே ஒரு குறிப்பிட்ட திரையரங்கத்திலே சில படங்களுக்கு, குறிப்பிட்ட படங்களுக்கு ஆன்லைன் டிக்கெட் வித்த முறையிலே ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது. ஆன்லைன் மூலம் விற்கப்பட்ட டிக்கெட்டுகளின் எண்ணிக்கை 23,000 என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கணக்கிலே அந்த திரையரங்கத்திலே காட்டப்பட்டிருப்பது 15,000 டிக்கெட்டுகளை மட்டுமே காட்டியிருக்கிறார்கள். 8,000 டிக்கெட்டுகளை மறைத்திருக்கிறார்கள். ஒரு டிக்கெட்டுக்கு 200 ரூபா வீதம் வச்சு பார்த்தா 8,000 டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம். அப்படி என்று சொன்னால் ஒரு தியேட்டர்ல இந்த நிலைமை. அதாவது தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். ஒரு தியேட்டரிலேயே இப்படி இந்த ஆன்லைன் டிக்கெட் முறையில் பார்க்கப்பட்டிருக்கிறது பதம் என்று சொன்னால், இதே விதம் தமிழ்நாடு முழுவதும் மற்ற திரையரங்குகளிலும் இதே பதம் பார்க்கப்பட்டிருந்தால் திரைப்பட விநியோகஸ்தர்களின் நிலை என்ன?